தங்கவயலின் இன்றைய செய்தி. மக்களின் சேவையை மிக துடிப்புடனும் மற்றும் அதே வேளையில் மக்களின் பிரச்சினைக்காக எந்நேரமும் குரல் கொடுத்து அதை பூர்த்தி செய்திட நகரமன்றத்தின் வாயிலாக வரும் அனைத்து சலுகைகளையும் பெற்று அச்சலுகையை முழுமையாக மக்களை அடைந்திட இந்நேரமும் அறங்காவலனாக நின்று அரங்கேற்றி வரும் வார்டு நம்பர் நான்கில் சமூக சேவகரும் மற்றும் நகரமன்ற உறுப்பினரின் கணவருமான திரு பாண்டியன் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் வேணி பாண்டியன் இன்று சவுத் டேங்க் பிளாக் மக்களுக்கு வி'கார்ட் மோட்டார் பம்ப், இளைஞர்களுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் பிளீச்சிங் பவுடரை வழங்கினார்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வேணி பாண்டியன் ஜெயிச்சதிலிருந்து இந்த நாலாவது வட்டத்துக்குட்பட்ட அனைத்து எல்லா நல்ல காரியங்களையும் செய்து வந்திருக்கிறாரு. எல்லா காரியங்களும் உங்களுக்கு தெரியும். நமக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து அவர் வந்து இந்த காவாங்கெல்லாம் வீட்டு பின்னால் ரொம்ப கலிஜாக இருந்துச்சு, தண்ணிங்க போகாதெல்லாம் அடிச்சுட்டு வீட்டுங்களெல்லாம் ரொம்ப கலிஜி போயிட்டு இருந்தது. மொத மொதல் வந்து அந்த காவாங்களை க்ளீன் பண்ணார். அப்புறமா வந்து இந்த டாய்லெட் இந்த டாய்லெட் புதுசாக இப்போ இந்த நம்ம வட்ட நம்ம பகுதியில் மட்டுமே இந்த வட்டத்தில் இந்த டாய்லெட்டை புதுசாக கட்டி கொடுத்தாரு. இந்த டாய்லெட் அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணுறதுக்காக இது முனிசிபாலிட்டியிலேருந்து இந்த இடமெல்லாம் ரொம்ப கலீஜாக இருக்கும். அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அடிக்கடிக்கு ஆளுங்களை அனுப்புகிறாரு. ப்ளீச்சிங் பவுட்ரு ப்ளீச்சிங் பவுட்ரு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கேஜி ஒரு முறை, இன்னொரு முறை எழுபத்தஞ்சு கேஜி, இன்னொரு முறை எழுபத்தஞ்சு கேஜின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு எட்டு மூட்டை கொண்டாந்து வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வட்டாரத்தில் முனிசிபாலிட்டியில் வந்து அவர் வந்து சண்டை போட்டு மற்ற வட்டத்தில் செய்யாத மற்ற வார்டுகளில் செய்யக்கூடாத வேலைகளை வந்து செய்கிறாரு. ரெண்டு முறை இல்லை மூணு முறை வந்து இந்த மோட்டர் வந்து போர்வெல் மோட்டர் வந்து உருவாகி போச்சு. அதுக்கு இப்போ ஒரு புது மோட்டர் எடுத்து வந்து வச்சிருக்கிறாரு. அந்த புது மோட்டர் கூட நம்ம போடுறோம். வாலிபர்களுக்கு இன்னைக்கு இந்த வாலிபர்களுக்கு வந்து விளையாட்டு சாதனமாக வந்து இப்போ ஒரு எட்டு ஏழு குரூப்பு கொடுத்துருக்கிறார். இது எட்டாவது குரூப்புக்கு இன்னைக்கு வாலிபர்களுக்கு வந்து இந்த நெட்டு கொடுக்குறாரு, வாலிபால் கொடுக்குறாரு, வாலிப பசங்களை ஊக்குவிக்கிறாரு. அது போல் தாய்மார்களுக்கு வந்து செய்ய வேண்டிய இதுங்களெல்லாம் செய்து கொடுத்தாரு. முக்கியமாக தண்ணி பிரச்சனையை வந்து தீர்த்து கொடுத்தாரு. நிறைய அந்த வட்டத்தில் அந்த அந்த லைட் வந்து இந்த இந்த ரோடு வந்து இந்த பைலட்லேருந்து கொரமண்டல் போகிற ரோடு இது வரைக்கும் முப்பது நாற்பது வருஷம் ஆச்சு, யாருமே கட்டுக்கல. ஆனால் அந்த முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வேணி பாண்டியன் ஜெயிச்சு வந்த பிறகு தான் அந்த ரோடை போட்டு அந்த ரோட்டில் வந்து இன்னைக்கு டெய்லி டிராவலர்ஸு மற்ற ஜனங்க வாக்கிங் போகிறதுக்கு ஈவினிங்கில் நைட்டில் இதுக்கெல்லாம் வந்து லைட் வசதியை பண்ணி கொடுத்தாரு. லைட் வசதியை பண்ணி கொடுத்தாரு இந்த வேணி பாண்டி. இந்த மாதிரி கவுன்சிலரு சமூக சேவையை எடுத்துக்கிட்டு மெடிக்கல் கேம்ப் பண்ணுறாரு அடிக்கடிக்க. மெடிக்கல் கேம்ப் அதை வந்து நம்ம மாரியம்மா கோயில் எதிரில் வந்து அந்த ஸ்கூலில் மெடிக்கல் கேம்ப் பண்ணார். மெடிக்கல் கேம்ப் பண்ணி அது மூலிமா நிறைய பேருக்கு கண் ஆப்ரேஷன் ஆச்சு.
நல்ல சலுகைகளை பெற்றுக்கினாங்க. இப்போ நோயாளிகள்லாம் நோயாளிகளுக்கெல்லாம் வந்து அந்த எக்கோ ஸ்கேனெல்லாம் எடுத்தாங்க. அந்த மாதிரியான சமூக சேவையை வந்து தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார் வேணி பாண்டியன். நாங்கள் ஜெயிக்க வச்சதுலேருந்து வீணா போகாத எங்களுக்கு வந்து தேவையான எல்லா வசதிகளும் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு வந்திருக்கிறாரு. அதே போல் இப்போ வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த தொழிலாளர் பிள்ளைங்களுக்கு வந்து வாலிபாலு, அவங்க ஆடக்கூடிய அந்த நெட்டு, அப்புறமா அந்த பைப்பு கூட இப்போ காசு கொடுக்குறாங்க. ஏற்கனவே பைப் இருக்குது, இருந்தாலும் பைப்பு கூட நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு முன்ன வந்து இன்னைக்கு வந்து வாலிபர்களை ஊக்குவிக்கிறதுலும், வட்டாரத்தில் வந்து சமூக சேவைகளை செய்யறதும், சோசியல் ஒர்க்கு செய்யறதுலையும், சுகாதாரமாக செய்யறதுலையும், மற்ற சுத்தமாக வேலைகளை செய்து கொடுக்கறதுலையும் எங்களுக்கு வேணி பாண்டியன் உறுதுணையாக இருந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் செய்து வந்து இருக்கிறாரு. நாலாவது வார்டுக்கு எங்கே மட்டும் இல்லை, ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பாத்தில் இல்லை, மற்ற வந்து ரெஸ்லி பிளாக்ல எல்லாம் இது பண்ணியிருக்கிறார். வெறும் எங்கள் வட்டத்தில் மட்டும் பண்ணிட்டாருன்னு சொல்ல உட்பட்ட எல்லா இடத்துலையும் நாங்கள் இது. அதே போல் வந்து கென்னடிஸில் வந்து அந்த லைட் வந்து பிரிட்ஜு உள்ள போகும்போது ரொம்ப இருட்டாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஆந்திரா லைட்லலாம் லைட் போட்டு அந்த இடத்துல கூட நாங்கள் ஒரு இது போல் சின்ன ஃபங்க்ஷனை வச்சோம். அது போல் வந்து லைட் வசதி மற்றும் எல்லா வசதியும் பாண்டியன் செய்து கொடுத்துன்னு இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து நான் அவருக்கு வந்து வச்சுக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், நாங்கள்லாம் வாக்கிங்கெல்லாம் தூரமாக போகிறோம். இது வந்து ரொம்ப நாளாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இப்போ அது கோரிக்கையாக வைக்கிறேன் பாண்டியனுக்கு. அந்த ரோட்டு பக்கத்தில் அது எதிரில் வந்து அந்த கிரவுண்டு ஃபுல்லாக வந்து இன்னைக்கு ஒரு பார்க் ஒன்று பண்ணி கொடுத்துட்டாருனாக்கா அந்த பார்க்கில் நாங்கள் தூரமாக போகிறவங்க வாக்கிங் எல்லாம் நாங்கள்லாம் இங்கேயே வாக்கிங் போய்க்குவோம். பார்க்கில் பசங்க விளையாடுவாங்க. மற்றபடி இந்த கிரவுண்டில் வந்து வாலிபால், ஃபுட்பால் பசங்க விளையாடுறதுக்கான வேலைகளை கொஞ்சம் செய்து அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும். இந்த குப்பையில வேலை கிளீன் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புறேன்னு சொல்லிக்கிறார், அதுவும் வந்து பார்க்குவார். அதனால வேணி பாண்டியனை ஜெயிக்க வச்சது நாங்கள் வந்து எங்களுக்கு வீண் போகலை. அதே போல் இனி வருங்காலத்தில் கூட அவர் வந்து நல்ல சோசியல் ஒர்க் செய்யணும். அடுத்த முறை கூட அவர் வின் பண்ணோம். அதுக்கு ஜெயிக்கிறதுக்கு நாங்களும் உறுதுணையாக எங்கள் வட்டத்தில் இருக்கிற எல்லாரும் உறுதுணையாக இருப்போம்னு கேட்டுது இந்த நேரத்தில் வாழ்த்தி நன்றி. இந்த டைமில் என்ன பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாய்மார்களுக்கு தண்ணிக்காக பாடுபட்டது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நாலு போர் போட்டார். நாலு போரில் மூணு போர் போயிடுச்சு.
அந்த ஒரு நிமிஷம் மீட்டிங் இருக்கிற அப்புறம் பேசுறேன்.
மூணு போர் கெனி தண்ணி வந்துடுச்சு. நாலாவது போர் தான் நம்ம மாரியம்மா கோயில் கிட்ட போட்டுருக்கிறது. அது வந்து எம்பி கிட்ட போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் காலை பிடிச்சி வேண்டி கேட்டோம். அது இப்போ ஏழு லைனு போவோம் அந்த தண்ணி. அது பண்ணார். அது ரோடு இப்போ ரவிக்குமார் சொன்னார், ரோடு போட்டார், ஐம்பத்தஞ்சு லட்சம் லெட்டின் கட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி மூணு லெட்டின் வச்சார். மைன்ஸ் லெட்டினை வச்சு அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு லெட்டின் போட்டார், புது லெட்டின் சென்ட்ரல் டேங்க் பிளாக்ல. அதே மாதிரி சவுத்தில் ஒன்று போட்டார் பண்ணார் சவுத்தில். அதே மாதிரி இந்த லெட்டின் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணார். இத்தனை வேலையை செஞ்சுட்டு நம்மளுக்கு என்ன வசதி வேணும் கூப்பிட்டோன்னா ஓடி வந்து ரொம்ப பொறுப்பாக எந்த கவுன்சிலரும் செய்யறதில்ல அந்த மாதிரி பொறுப்பாக சேர்ந்து நம்மளுக்கு இந்த வட்டாரத்தில் ட்ரைனேஜ் போட்டார். அது இல்லாத லைட்டுங்க ஒரு வீதி ஒரு தெரு தெருவுக்கா லைட்டு அஞ்சு லைட்டு ஆறு லைட் போட்டார். இங்கேருந்து ரேஷன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் லைட் போட்டார் ரோடு ரோட்டில். அதே மாதிரி இங்கே பிரிட்ஜி கட்டினார் வெஜிலிங் பிளாக்கில். அதே மாதிரி சிவம்பாத்தில் பிரிட்ஜி கட்டினார். இந்த மாதிரி வேலையெல்லாம் பெரிய பெரிய வேலைகளெல்லாம் லட்சக்கணக்கு தான். இப்போ கூட வாட்டர் ஃபில்ட்ரு கட்டுனுங்கிறாரு. எல்லாம் வந்து அஞ்சு ரூபா போட்டாக்கா தண்ணி குடிச்சிடலாம், நம்ம பத்து ரூபாய்க்கு வாங்க தேவையில்ல. அந்த மாதிரி வசதியெல்லாம் வேணி பாண்டு பண்ண வந்திருக்காரு. அவருக்காக கடவுள்கிட்ட கூட நான் நான் நல்லா வேண்டுறேன், இன்னும் நல்லா ஆரோக்கியம் இருக்கணும், அவரு நல்லது செய்யணும், இன்னொரு பார்க் போடணும். அதே மாதிரி ஐமாட்ஸ் லைட் வருது மாரியம்மா கோயில் இருக்கிற ஐமாட்ஸ் லைட் இன்னொன்று, அது எங்கேயும் உள்ளே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க பிரசிடென்ட்டு. அதனால அவர் மாரியம்மா கோயில் எதிரில் போடுறேன்னு சொன்னார். அதுவும் நான் நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஃபுட்பால் டோர்னமெண்ட் வச்சார், அதில் வந்து வின் பண்ணவங்களுக்கு கப்பெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. விசிலிங் பிளாக்கெல்லாம் கேடிஸ்காரு ஸ்வீம் பாத் லைன்காரெல்லாம் வின் பண்ணாங்க. அதே மாதிரி நம்ம தம்பி சூர்யாலாம் வந்தாங்க, பால் அவங்களுக்கு அன்றைக்கி கொடுக்கல, இன்னைக்கு கொண்டாந்துக்கிறாரு. அதே மாதிரி மோட்ரு ரொம்ப காஸ்ட்லி மோட்ரு இது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. என்கிட்ட மூணு மூட்டை இது கொடுத்துருக்காரு ப்ளீச்சிங் பவுட்ரு. நான் யார் வேணாலும் வந்து எடுத்துன்னு போங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒரு சேவை சேர்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு இந்த முறை நீங்கள் எல்லாம் சேர்ந்து லேடிஸ் எல்லாம் அதிக ஓட்டுல வின் பண்ண வைக்கணும்னு உங்களை எல்லாம் கேட்டு என்னை என் வாழ்த்தி முடிக்கிறேன். வணக்கம்.
ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது இப்படி பண்ணிட்டு தான் கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லை. நான் வந்து கொடுத்துட்டு போயிட்டுக்கலாம். விஷயம் தெரியணும் உங்களுக்கு, என்ன நடந்துச்சு என்ன நடந்துன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மோட்டர் வந்து நான் வந்து மூணாவது டைம் வாங்கி கொடுக்குறேன் தெரியுமா உங்களுக்கெல்லாம்? மூணாவது டைமு பத்தின்னு போயிட்டு இருந்துச்சுன்னா இல்லை வேறு எதாவது இருந்துச்சுன்னா மனசாட்சியோட நான் வாங்கி கொடுத்துட்டு நான் இது இது வந்து திருடுன்னு போயிட்டாங்க. அதனால ரொம்ப எனக்கு வருத்தம் ஆயிடுச்சு. என்னன்னா ஒரு டைமு திருடுன்னு சொல்லலாம், திருப்பி திருப்பி திருடு திருடுன்னா நம்மளுக்கு எனக்கு யார் திருடினாலும் தெரியும், எல்லாம் நம்ம வட்டாரத்தார் தான். அதனால ஒன்றும் வரப்போகிறதில்ல. அவங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்குறேன், மனசில் வந்து அவங்க படணும், அவங்க செய்த தப்பு வந்து அவங்க திருத்திக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போர்டு வச்சு எல்லாம் தெரியுமா, நாலு போர்டு திருன்னு போயிட்டாங்க.
ஆமாம்,
என்ன வருதுங்க இதில் சொல்கிறேன். ஒரு ஆறு ஏழு டைம் வந்து ஒயரை கட் பண்ணுறது, ஒயரை கட் பண்ணுறது, இது இதெல்லாம் என்ன அரசியல்?
உடச்சிட்டாங்க, உடச்சு போட்டுக்கிறானுங்க.
இது ஒன்றும் இல்லை. ஒயரு நீ இப்போ கட் பண்ண பத்து டைம் நூறு டைம் கூட கட், தாய்மார்களுக்கும் ஜந்துக்களுக்கும் நான் நூறு டைம் கூட போடுறேன், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது போடுறேன், போட்டுருக்குறேன், அண்ணனுக்கு தெரியும்.
நினைச்சிருக்கிறது பாண்டியனுக்காக பண்றாங்க, ஆனா அது ஜனங்களுக்கு பாதிக்கப்படுதுன்னு நினைக்கிறது
ஜனங்களுக்கு பாதிப்போட நூறு டைம் கூட நான் நூறு டைம் கட் பண்ணாலும் நூறு டைம் போடுவேன். ப்ரொசீஜர் எப்படின்னா, ஒரு டைம் கட் பண்ணிட்டா ஒயர் ஏதோ வாங்கினோன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவன் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் காப்பி கொடுத்தா தான் அதை எடுத்து போய் நான் முனிசிபாலிட்டியில் கொடுத்து நான் அதை ரீ ஒயர் பண்ணோம்.
ஒயர் ஒயர் பண்ண முடியும்.
ஆனால் அப்படி நான் பண்ணுறதில்ல. நான் யார் காலையை கையில் பிடிச்சி நான் என் சொந்த காசை கூட போட்டு நான் ஒயர் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேன். அதனால் வந்து ஜனங்களுக்கு தண்ணி ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு. அதே மாதிரி வந்து இதெல்லாம் பார்த்தீங்க எவ்வளோ எவ்வளோ முள்ளுங்க இருந்துச்சு. நம்ம ஏரியாவே தெரியாது எனக்கு, என்னால அது மேலே இருக்கும். ஐயோ இப்படி முள் இருக்குது, என்ன பா என்ன சொல்லுவாங்க கவுன்சிலரு கவுன்சிலரு என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் மைதானம் இதெல்லாம். அப்படி இருந்தாலும் சரி, யார் யாரோ பிடிச்சி வள்ளல் முனுசாமி அவரை பிடிச்சி எது பண்ணி இதெல்லாம் க்ளீன் பண்ணேன். எதுக்காகனா நம்ம வாலிபர் யூத்துங்களுக்காக. அதனால வந்து சூர்யா வந்து அன்றைக்கி வரல. ஒரு எட்டு டீமுக்கு நான் கொடுத்தேன். நான் இது போல் football, volleyball, football, cricket, பேட்டுன்னு எல்லாம் கொடுத்தேன். சரி, அவர் வாங்கல, அதனால வந்து நான் அவருக்காக நல்ல நாள் பார்த்துருந்தாருன்னா தெரில. இன்றைக்கி அதை அமுச்சு அதுவும் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து அந்த ப்ளீச்சிங் பவுடர் ஏன் எட்டுன்னு வந்து இங்கே வச்சு கொடுத்தேன்னா, அது வந்து கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு போய் பப்ளிக் சேரணும். அதனால தான் உங்கள் கண்ணு முன்னாலே எல்லோரும் கொடுக்கலாம். இது அப்படியே வைங்க, என்றைக்கு அவங்க க்ளீன் பண்ண வராங்களோ அன்றைக்கி யார் யார் வீட்டு மேலே கலீஜாக இருக்குதோ இல்லை டாய்லெட் கலீஜாக இருக்குதோ அவங்க எல்லாம் போடுறதுக்கு நான் நான் சொல்லி அனுப்புகிறேன். நியூஸ் எல்லாம் கேட்குறேன், நீங்கள் எந்த தைரியம் தைரியமாக என்னை வந்து கேளுங்க, என்ன வேணாலும் நான் பண்ணுறேன். இந்த அரசியல் எலெக்ஷனுக்காக கொடுத்துருக்குறாங்க இல்லை, எலெக்ஷனும் இல்லை, நான் நானும் வந்துடும் போய் நான் அதெல்லாம் பார்த்துட்டாங்கிறாங்க. ஆனால் அந்த கவுன்சிலர்னு வர்றதில்லை. நான் நம்ம ஏரியா நம்ம ஏரியா நல்லா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அதனால வந்து இது வந்து ஏற்றுக்கு நான் அண்ணன் அண்ணன் கேட்ட நான் ஒப்படைக்கிறேன் இந்த மோட்ரு. ஆனால் திருப்பி அது ஆகாத மாதிரி நீங்கள் தயவுசெய்து பார்த்துக்கணும். ஏன்னா இங்கேயே இருக்கிறீங்க. லைட்டு கேட்டாங்க, லைட்டை நான் அரேஞ்ச் பண்ணுறேன். ஏன்னா வெட்டாக இருக்குது, அந்த டாய்லெட் மேலே போட்டால் ஒரு வெளிச்சம் வரும், அதுவும் ரெடி பண்ணுறேன். பசங்க இது க்ளீன் பண்ண சொல்லிக்கிறாங்க, அதுவும் நான் பண்ணி தரேன்னா கொஞ்சம் டைம், ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணி கொடுத்துறேன்.
பார்க் பற்றி கொஞ்சம் சொல்லிருப்பா.
பார்க் ஆ பார்க்கு சொல்கிறேன். கடைசி இது இது இருக்குது ஃபண்டு, கவுன்சிலருக்குன்னு கடைசி ஃபண்டு இருக்குது. அதை வந்து நான் பார்க் நான் பண்ணுறேன், நான் பண்ணி தரேன், கண்டிப்பாக பண்ணி தரேன். எங்களுக்கு ரெண்டு மாதம் இருக்குது, ரெண்டு மாதத்துல எந்த வேலை பண்ணி ஆகணும். அதில் வந்து நான் அந்த பார்க் பண்ணி தரேன். நம்பிக்கை வைங்க. ரொம்ப இந்த அஞ்சு வருஷத்தில் ரொம்ப இதுவாகிடுச்சு. எப்படின்னா மூணு வருஷம் கொரோனா வந்துச்சு, அதனால் எந்த வேலையும் நம்ம அவ்வளோவா பண்ண முடியாது போயிடுச்சு. ஒரு வருஷம் உக்காராத போயிட்டோம். அதெல்லாம் இருக்குது. இன்னொருத்தர் எப்படின்னா மீட்டிங் வந்துச்சுன்னா ஓப்பனாக பேசுகிறேன், என்னன்னா நான் அனுபவித்தேன், கஷ்டத்தை அனுபவித்தேன், அதையும் சொல்கிறேன். ஏன்னா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். யாருன்னா வந்து நான் வழியில் பார்த்துட்டு வண்ணக்கொச்சாலாவுக்கு போயிட்டனோ இல்லை பார்க்காத இது போயிட்டா என்ன மன்னிச்சிங்கோ. இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. இவ்வளோ நாள் எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுனால நம்ம சவுத் டைமில் இருக்க எல்லா மக்களுக்கும் நான் கையெழுத்து எனக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து சூர்யா அவர்கள் வந்து அது வாங்கிக்கணும். சூர்யா.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீ சாய் வணிக வளாகம் தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.